அப்பாடா, நம்ம chennaiயில புது பஸ் ஸ்டாண்டை திறந்திருக்காங்க. இனி எப்போ ஊருக்கு போனாலும் TRAFFIC இருக்காது. தம்பி தம்பி கொஞ்சம் பொறுப்பா, தம்பி ராமையா சொல்ற மாதிரிலாம் இருக்கு. பஸ் ஸ்டாண்டை புதுசா கட்டினா TRAFFIC இருக்காதா? யாரா இவ லூசு மாதிரி பேசிட்டு இருக்கான்னு திங்க் பண்றீங்களா? அப்போ பஸ் ஸ்டாண்டால TRAFFIC குறையாதா? அப்போ எதுக்கு இந்த பஸ் ஸ்டாண்டுன்னு டீட்டெயிலா இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே வீடியோல பாத்திரலாமா? சரி, ஓகே. இப்ப எதுக்கு kilambakkam bus stand அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா koyembedu பஸ் ஸ்டாண்ட் எதுக்காக வந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கணும். chennai நகரம் வளர வளர நம்ம chennaiயோட முக்கிய பஸ் ஸ்டாண்டா இருந்த பிராட்வே பஸ் ஸ்டாண்ட் மக்களுக்கு தேவையான சேவையை கொடுக்க முடியலன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல கலைஞர் கருணாநிதி அவர்களோட ஆட்சியப்போ koyembedu பஸ் ஸ்டாண்டுக்காக அடிக்கல் நாட்டினாரு. பஸ் ஸ்டாண்டோட வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்க ரெண்டாயிரத்தி ரெண்டு நவம்பர் பதினெட்டாம் தேதி அம்மா ஜெயலலிதா அவர்கள் இந்த பஸ் ஸ்டாண்டை திறந்து வச்சாங்க. நகரம் வளர்ந்துருச்சு, புது பஸ் ஸ்டாண்ட் தேவை அப்படிங்கிறதுக்காக மட்டும் koyembedu பஸ் ஸ்டாண்ட் கட்டப்படலை. பண்டிகை காலங்கள்ல சிட்டிக்குள்ள அதிகமா TRAFFIC ஆகுதுன்ற ஒரே காரணத்தால தான் அப்போ சிட்டிக்குள்ள முக்கிய இடமா இருந்த koyembedu பகுதியில இப்படி ஒரு பஸ் ஸ்டாண்டை கட்டினாங்க. முப்பத்தி ஏழு ஏக்கர்ல நூறு கோடிக்கு மேல செலவு செஞ்சு ஏசியாவிலே பெரிய பஸ் ஸ்டாண்டா koyembedu அது திறந்தப்போ இருந்துச்சு. ஒரே நேரத்துல இருநூத்தி எழுபது பஸ்ஸை இந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஓட்ட முடியும். அது மட்டும் இல்ல, ஒரே நாள்ல ரெண்டு லட்சம் பேரும் டிராவல் பண்ண முடியும். எப்பா எவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாண்டா இருக்குன்னு யோசிக்க தோணுதுல்ல? அட, koyembedu பஸ் ஸ்டாண்டே இவ்ளோ நல்லா இருக்கிறப்ப அப்புறம் எதுக்கு இன்னொரு பஸ் ஸ்டாண்டு புதுசா கிளாம்பாக்கம்னு சொல்லிக்கிட்டு? எனக்கு மட்டும்தான் இப்படி தோணுதா? உங்களுக்கு எப்படி தோணுதா? இப்போ பிரச்சனை koyembedu பஸ் ஸ்டாண்ட் நல்லா இருக்கா இல்லையா அப்படின்றது கிடையாது. chennai சிட்டிக்குள்ள TRAFFIC எப்படி குறையுது அப்படின்றது தான். அப்போ chennai சிட்டில இருந்து நிறைய பேரு எப்படி ஊருக்கு போறாங்க? பஸ்ல தான் போவாங்க. அப்போ அந்த பஸ் ஸ்டாண்டையே சிட்டிக்கு வெளியே கட்டிட்டா? ச்சே, மாத்தி சொல்லிட்டேனா? மக்கள் எல்லாரும் ஈஸியா ஊருக்கு போக நம்ம டிராபிக்கே ஆகாத மாதிரி ஒரு பஸ் ஸ்டாண்ட் கட்டினா? அப்படிதான் இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை கட்ட முடிவு பண்ணாங்க. நாம இப்ப எல்லாருமே ரீசண்டா பார்த்திருப்போம், இந்த லீவு நாளுங்க வந்தாலே பெருங்குளத்தூரை தாண்ட முடியாது, தாம்பரத்தை தாண்டவே முடியாது, எப்படா ஊருக்கு போய் சேருவோம் அப்படின்னு ஃபீல் பண்ணி இருப்போம். அதனால ஒரு பஸ் ஸ்டாண்டை அந்த ஏரியாக்கு பக்கத்துல நம்ம கட்டிட்டோம்னு வைங்களேன், எல்லாரும் ஈஸியா ஊருக்கு போயிட்டு வந்துடலாம். இப்படி யோசிச்ச நம்ம கவர்மெண்ட் தான் இந்த பஸ் ஸ்டாண்டை கட்டுறதுக்கு முடிவு பண்ணாங்க. இது kilambakkam bus stand கட்ட ஒரு ரீசனா இருக்கு.
இப்ப நீங்க யோசிக்கலாம், டிராஃபிக் ஆகக்கூடாதுன்னு ஆல்ரெடி நம்ம லீவ் டைம்ஸ்ல koyembedu, Poonamallee, Tambaram, K K Nagar, Madhavaram இந்த இடத்து எல்லாத்துல இருந்தும் பஸ் ஓட்டுவாங்க. அதெல்லாம் என்ன அப்ப பொய்யா அப்படின்னு கேட்டா அதுவும் பொய் இல்லைங்க. ஒரே இடத்துல இருந்து மொத்தமா எல்லாரும் போனா அதிக பஸ்ஸஸ் அந்த இடத்துல இருந்து ஓட்ட வேண்டியிருக்கும். அதை அவாய்ட் பண்ணி ஒரே இடத்துல கூட்டம் சேராம அந்த கூட்டத்தை பிரிச்சு விட்டோம்னா மக்கள் ஈஸியா டிராவல் பண்ண முடியும். அதனாலதான் அப்படி பண்ணாங்க. இதுவும் கிளாம்பாக்கம் பஸ் கட்ட ஒரு ரீசனா இருக்கு. என்னப்பா இவ கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டா சம்பந்தமே இல்லாம ஏதோ பேசிட்டு இருக்கா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? சரி, இப்போ கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு வருவோம். இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அப்போ முதல்வரா இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அடிக்கல் நாட்டினாரு. எண்பத்தி எட்டு ஏக்கர் பரப்பளவுல நானூறு கோடிக்கு மேல செலவு செஞ்சு இந்த பஸ் ஸ்டாண்டை கட்டியிருக்காங்க. அவங்க சொன்ன மாதிரியே இப்போ இந்த பஸ் ஸ்டாண்டு கட்டி முடிச்சு ரெடியாவும் ஆயிடுச்சு. இந்த பஸ் ஸ்டாண்டை போன வாரம் இப்போ முதல்வரா இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வச்சாரு. இப்போ இந்த பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பேருந்துகளை ஓட்டிட்டு இருக்காங்க. ஒரே நேரத்துல ஒரு லட்சத்திற்கும் அதிகமான பயணிகள் இந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பயணிக்க முடியுமா? ஓகே, அதான் புதுசா ஒரு பஸ் ஸ்டாண்ட் வந்துருச்சுல, இனி chennai சிட்டிக்குள்ள டிராபிக் இருக்காது இல்ல? இருக்காது. ஏன்னா பஸ் ஸ்டாண்டே சிட்டிக்குள்ள இல்ல. பெருங்குளத்தூரை தாண்டினா தானே நீ ஊருக்கு போயிடுவியா? இந்த மாதிரிலாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஊருக்கு போற நம்மள கலாய்ச்சி கேட்டிருப்போம். ஆனா இப்போ நிலமை நம்ம பெருங்குளத்தூரை தாண்டினாதான் உண்மையாலே ஊருக்கு போக முடியுன்ற மாதிரி ஆயிடுச்சு. சரிங்க, chennai யில இருந்து வரக்கூடிய பஸ்ஸுங்க பெருங்குளத்தூர் வழியா போறதுனாலதான் டிராபிக் ஆகுதுன்னு சொல்லிட்டு பெருங்குளத்தூரை தாண்டி நீங்க கிளாம்பாக்கத்துல புதுசா பஸ் ஸ்டாண்டை கட்டியிருக்கீங்க. ஆமா, இப்போ மக்கள் எல்லாம் கிளாம்பாக்கத்துக்கு எப்படி போவாங்க? ஐயையோ, அதை மறந்துட்டேனே அப்படின்னு நம்ம சிங்கமுத்து சந்தானம் கிட்ட சொல்ற மாதிரில இருக்கு. இப்போதைக்கு பஸ் ஸ்டாண்டை திறந்திருக்காங்க. ஆனா அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு நாமெல்லாம் எப்படி போக போறோம் அப்படிங்கிறது பெரிய சஸ்பென்ஸாவே இருக்கு. இந்த பஸ் ஸ்டாண்டு koyembedu பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து முப்பத்தெட்டு கிலோமீட்டர் தூரம். அதுவே chennai ஏர்போர்ட்ல இருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தூரம். chennai சென்ட்ரல்ல இருந்து நாற்பது கிலோமீட்டர் தூரம். சாதாரண நாள்ல chennai டிராஃபிக்ல நம்ம சிட்டிக்குள்ள இருந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் போகணும்னா குறைஞ்சது ஒரு மணி நேரமாச்சு ஆகும். இதுல பண்டிகை காலத்துல நம்ம போக நினைச்சா அந்த ரூட்ல பஸ் மட்டும்தானா போகும்? ஊருக்கு போறவங்க கார்ல பைக்ல எல்லாருமே போவாங்க. அப்போ டிராஃபிக் ஆகாதா? இதுல போதாத குறைக்கு இன்னும் மெட்ரோ போடல, எலக்ட்ரிக் ட்ரெயின் போனாலும் பஸ் ஸ்டாண்டுக்கு ரெண்டு கிலோமீட்டர் நடுவுல திரும்ப ஆட்டோவோ பஸ்ஸோ புடிச்சுதான் போகணும். மறுபடியும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நம்மள பெருங்களத்தூர் தாண்டிடுவியா நீனு கலாய்க்க தான் போறாங்க.
ஏமா நீயே இவ்ளோ யோசிக்கிற, அப்ப இந்த கவர்மெண்ட் இதெல்லாம் யோசிச்சிருக்க மாட்டாங்களான்னு கேப்பீங்க. அது எனக்கும் புரியுது. கவர்மெண்ட்டும் யோசிச்சிருக்காங்க. மெட்ரோவை ஏர்போர்ட்ல இருந்து கிளாம்பாக்கம் வரைக்கும் எக்ஸ்டென்ஷன் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. kilambakkam bus stand பக்கத்துல எலக்ட்ரிக் ரயில் வரக்கூடிய மாதிரி கூடிய சீக்கிரத்துல ரெடி பண்ண போறாங்களாம். அது மட்டும் இல்லாம koyembedu ல இருந்து கிளாம்பாக்கத்துக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு பஸ் விட போறதா போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் சொல்லியிருக்காரு. இது இல்லாம எல்லா ஏரியால இருந்தும் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் இருக்க மாதிரி ஏற்பாடு செய்ய போறாங்களாம். ஓகேப்பா, இதெல்லாம் இருக்கட்டும், பஸ் வந்துரும், பஸ்ல நம்ம போயிடுவோம். ஆனா அந்த பஸ் ஸ்டாண்டே சேஃபா அப்படின்னு சிலர் கேட்கலாம். உங்க கேள்வியும் நியாயமானதுதான். இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி மழை வந்து இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியே முட்டி வரைக்கும் தண்ணி நின்றுட்டு இருந்த வீடியோவை பலர் பார்த்திருப்போம். அப்படி இருக்க இப்போ ஏன் இந்த பஸ் ஸ்டாண்டை அங்க திறக்கணும்? இந்த கேள்வியை நிறைய பேர் கேட்டுட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் நம்ம கவர்மெண்ட் அங்க ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்திருப்பாங்க. பாருங்களேன், இப்போ வந்து மழையில கூட chennai யில எங்கேயுமே ஒரு சொட்டு தண்ணி நிக்கல. அதே மாதிரி அந்த பஸ் ஸ்டாண்டு வெளியில தண்ணி நிக்காது, மக்களுக்கு பிரச்சனை வராது. இந்த பஸ் ஸ்டாண்ட்ல என்னென்ன வசதிகள் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசியிருக்காங்க. ஆனா என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு நாம பேசலாமா? அதுவும் மக்கள் நாம பேசும்போதுதான் நம்ம அரசாங்க கவனத்துக்கும் அதிகாரிகள் கவனத்துக்கும் போகும். அப்படி போறப்ப அவங்க நமக்காக ஏதாச்சும் ஒரு விஷயத்த பண்ணி நம்ம பிரச்சனையை தீர்த்து வைப்பாங்கன்ற ஒரு சின்ன நம்பிக்கை. நம்ம கவர்மெண்ட் இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு மக்கள் ஈஸியா போகணும்னு ரோட்டையும் பிரிட்ஜையும் நிறைய ஃப்ளைஓவர்ஸும் கட்டிட்டு இருக்காங்க. அது எல்லாம் நாம இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு ஈஸியா போயிட்டு வரதுக்கு கண்டிப்பா ஹெல்ப் பண்ணும். ஆனா இன்னமும் இந்த பஸ் ஸ்டாண்டு அதோட முழு வீச்சுல செயல்படணும்னா அதுக்கு முன்னாடி இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய வகையில மக்கள் இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு ஈஸியா போயிட்டு வரக்கூடிய வகையில மக்களுக்கு இந்த பஸ் ஸ்டாண்ட் ஆக்சசபிளா இருக்கக்கூடிய வகையில நிறைய விஷயங்களை அரசு செய்யணும். ஏன்னா பண்டிகை காலங்கள்ல மக்கள் ஊருக்கு போறதுக்கு யூஸ் பண்றது வெறும் பஸ்ஸஸை மட்டும் இல்ல, அதையும் தாண்டி ட்ரெயின்ஸையும் யூஸ் பண்றாங்க. அது ட்ராக்ல போயிடும், அதனால டிராஃபிக் ஆகாது. ஆனா ரொம்ப கூட்டமா இருக்கும். ட்ரெயினை தாண்டி பஸ்ஸஸை தாண்டி கார், பைக்கு இது மூலயமா கூட பெரிய அளவுல டிராஃபிக் ஆகுது. அப்படி இருக்கிற வேளையில இந்த ஒரு பஸ் ஸ்டாண்டை மட்டும் பண்டிகை காலத்துல நம்ம ஊருக்கு போயிட்டு வரத்துக்கு ஒரு சொல்யூஷனா யூஸ் பண்ண முடியாது. ஆனா இந்த பஸ் ஸ்டாண்ட் சாதாரண நாள்ல சிட்டிக்குள்ள இருக்கக்கூடிய டிராஃபிக்கை ஓரளவுக்கு குறைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். இந்த பஸ் ஸ்டாண்டு கட்டினதால மட்டும் chennai யில இனி டிராஃபிக் இருக்காது அப்படின்னு நாம சொல்லவே முடியாது. அதையும் தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் chennai யோட டிராஃபிக்கை குறைக்க நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியதா தான் இருக்கும். இதே மாதிரி இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே நிகழ்ச்சியில நம்ம மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் நீங்க ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. திரும்ப எங்க வீடியோவை நீங்க பார்க்கணும்னா மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க.